கனரா வங்கி சார்பில் டாக்டர் அம்பேத்கர் கனரா வித்யா ஜோதி திட்டத்தின் கீழ் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி tamilnadu முழுவதும் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் காரனோடையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கனரா வங்கி இயக்குனர் திருமதி நளினி பத்மநாபன் அவர்களும் மற்றும் கனரா வங்கியின் பொது மேலாளர் திருமதி கே.ஏ. சிந்து அவர்களும் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் மூலம் அரசு பள்ளிகளில் பயிலும் கல்வியில் சிறந்த மாணவர்களுக்கு தலா 3000 ரூபாய் மற்றும் 5000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. காரனோடில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 200 மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் மொத்தம் 5232 SC ST மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக 2.09 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் இத்திட்டத்தின் கீழ் 44,742 மாணவிகளுக்கு 18 கோடி ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் மாணவர்களுக்கான வினாடி வினா, பாட்டு, நடனம் மற்றும் பேச்சு போட்டிகளும் நடைபெற்றது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.